கோயில் திருவிழாவை முன்னிட்டு காளையார்கோவிலில் நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயம் முப்பத்தேழு ஜோடி மாடுகள் பங்கேற்பு.
மூன்றாவதாக மணிகண்டியா ஒன்றல்ல இரண்டல்ல பத்தா பாண்டிலூர் பாண்டிசாமியா புலிமலைப்பட்டி முனிசாமி கோட்டநத்தாம்பட்டி வீட்டு ரவியா தேவாரமா சின்ன ஊர் போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம்.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவிலில் கோயில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டில் பத்தொன்பது ஜோடி மாடுகளும் சிறிய மாட்டில் பதினெட்டு ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. சிவகங்கை தொண்டி சாலையில் நடைபெற்ற மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பத்து ஏழு ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு எட்டு மைல் தூரமும் சிறிய மாட்டிற்கு ஆறு மைல் தூரமும் போட்டிக்கான எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. விறுவிறுப்பாக நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளருக்கும் சாரதிக்கும் ரொக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தினை சிவகங்கை, கொல்லங்குடி, அழகாபுரி, காளையார்கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான ரசிகர்கள் சாலையின் இரு மருங்கிலும் நின்று கண்டு ரசித்தனர்.
தேனி மாவட்டம் சின்ன
சந்திரன் கட்டை இருக்கு சென்டர்ல, கட்டை கட்டை இருக்கு.
நான்காவதாக கம்பம் பிவிஆர் குமரன் காந்தி பாண்டியன் மாவிலங்காவையில் முருகானந்தா.